ராகாப் என்னும் கானானிய பெண். அவள் ஒரு வேசியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவளுடைய சூழ்நிலை நிமித்தமாகவோ அல்லது சமுதாயத்தாலோ அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம். அவள் மக்களால் மதிக்கப்படல, மோசமான நிலை, எதிர்காலத்தை குறித்த எந்த ஒரு நம்பிக்கையும் அவளுக்கு கிடையாது. அவள் தேவன் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் குறித்து கேள்விப்பட்டாள். தேவன் மீது அவளுக்குள் ஒரு விசுவாசம் வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் 40 ஆண்டுகளாக கர்த்தருடைய செய்கைகளை கண்ணார கண்டும் தேவனை விசுவாசிக்காம முறுமுறுத்துக் கொண்டிருந்தாங்க. ஆனா இந்த ராகாப் கர்த்தருடைய செய்கைகளை கேள்விப்பட்டு ஆண்டவரை விசுவாசித்தார். தேவன் மீது இருக்கிற அந்த விசுவாசத்தை ஆண்டவர் கண்டார். எரிகோவை அழிப்பதற்கு முன்பு ராகாப்பை காப்பாற்றுவதற்கு ஆண்டவர் தீர்மானித்தார். 2 உளவாளிகளை ஆண்டவர் அனுப்பினார். அவள் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பாக அவர்களை அனுப்பி வைத்தார். ஜன்னல்ல ஒரு கரும் சிவப்பு கயிற்றை மீட்புக்கான அடையாளமாக கட்டி தொங்க விடும்படி அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அவள் அப்படியே செய்தார். உங்கள் தேவனாகிய கர்த்தரே மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் தேவனானவர் என்று அறிக்கை செய்து தேவனை ஏற்றுக்கொண்டார். தேவன் மீது இருக்கிற தன்னுடைய விசுவாசத்தால தன்னுடைய பழைய வாழ்க்கை முறையையும் தன்னுடைய நாட்டையும் கைவிட்டார். 2 வேவுக்காரர்களை காப்பாற்றும் போது தன்னுடைய விசுவாசத்தை அவள் நிரூபித்தாள். தேவன் தன் திட்டத்துல ஒரு சிறப்பான பங்கை ராகாப்புக்கு கொடுத்தார். தேவனுடைய அன்பு அவளுடைய வாழ்க்கையை மாற்றி போட்டது. சொந்த ஜனங்களால கைவிடப்பட்டவள், களங்கத்தையும் அவமானத்தையும் சுமந்தவள், கர்த்தர் அவளை நேசித்தார். உடைந்து போயிருந்த அவளுடைய வாழ்க்கையை ஆண்டவர் சரி செய்தார். பலவீனமாக சமூகத்தில் தாழ்த்தப்பட்ட பெண்ணாக இருந்த அவளை ஆண்டவர் கனம் பண்ணினார். தள்ளப்பட்ட பெண்ணாக இருந்த ராகாப்பை ஆண்டவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பெண்ணாக மாற்றினார். ஒரு வேசியான பெண்ணாக இருந்த ராகாப்பை சல்மோனுக்கு நல்ல மனைவியாக ஆண்டவர் மாற்றினார். போவாசுக்கு சிறந்த தாயாகவும் தாவீது ராஜாவுக்கு ஒரு மூதாதையராகவும் ஆண்டவர் வைத்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில இடம் கொடுத்து ஆண்டவருடைய அன்பையும் கிருபையும் ஆண்டவர் வெளிப்படுத்தினார். மத்தேயு புத்தகத்துல ஆண்டவர் ராகாப்பை பற்றி எழுதும் போது அவளை வேசி என்று சொல்லல. 2 வேவுக்காரர்கள் எரிகோவுக்கு அனுப்பப்பட்டதற்கு ஆண்டவருக்கு ஒரு நோக்கம் இருந்தது, அது ராகாப்பை காப்பாற்ற வேண்டும் என்று. கர்த்தருடைய அன்பை நினைக்கும் போது நமக்கு பிரமிப்பாக இருக்கிறது. அவர் தாழ்ந்தோரை உயர்த்துகிறவர். தொலைந்து போன நம்மை எவ்வளவாய் ஆண்டவர் நேசிக்கிறார். இஸ்ரவேல் மக்கள் ராகாப்புக்கு பாளையத்திற்கு புறம்பே இடம் கொடுத்திருந்தாங்க. தேவனோ இஸ்ரவேலை ஆளும் ராஜாக்களை உருவாக்கும் சந்ததியாய் இஸ்ரவேலின் மையத்தில் இடம் கொடுத்து வைத்திருந்தார். கடந்த காலத்துல நீங்க எடுத்த தவறான முடிவுகள் உங்க வாழ்க்கை மாற்றி போட்டிருக்கலாம். அவமானங்களும் வருத்தங்களும் உங்களை துரத்தி கொண்டு இருக்கலாம். உங்களை முன்னேற விடாமல் அவைகள் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கலாம். நீங்க உடைக்கப்பட்டிருந்தாலும் பயனற்றிருந்தாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க. அவர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையை அழகாய் மாற்றுவார் என்பதற்கு ராகாப்புடைய வாழ்க்கை நமக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகும்.